எல்லோருக்கும் வணக்கம். சமீபத்துல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்று வந்தார். அந்த டெல்லி அவர் சென்று amitsha அவர்களை சந்தித்து விட்டு வந்த நோக்கம் ஒன்று, வழக்குகளிலே இருந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது அந்த நெடுஞ்சாலைத்துறை வழக்கு இருக்கு, அதுபோல இன்னும் ரெண்டு மூணு வழக்குகள், கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இருக்கு, அந்த ஊழல்லே இன்னும் ரெண்டு மூணு வழக்குகள் இருக்கு. அது இல்லாம அவரது உறவினருக்கு கர்நாடகால எடியூரப்பா அவரது மகனுக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கும் இருக்கு. இந்த வழக்குகள்ல இருந்து தப்பிப்பதற்காகவா, இல்ல ஒருவேளை ஆஹ் உட்கட்சி பிரச்சனைகளை ஓபிஎஸ் இபிஎஸ் என்பதில் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆஹ் வெளியேற்றிவிட்டு இபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் ஒரு கைப்பற்றுவதற்காகவா, அபகரிப்பதற்காகவா, இல்ல வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கூட்டணி வைத்துக் கொள்வதற்காகவா, இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேசலாம் என்கிற தலைப்பிட்டு இருக்கோம். எனக்கு கிடைத்திருக்கிற தகவல்கள் படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முக்கியமாக டெல்லி சென்றது அந்த வழக்குகளிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, அது குறித்த உதவிகளை amitsha அவர்களிடத்துல கேட்டிருக்கிறார். அடுத்து இந்த உட்கட்சி பிரச்சனையை பத்தி அவர் பேச ஆரம்பிக்கிற பொழுது amitsha அவர்கள் ஆஹ் எதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டையோ கருத்துக்களையோ அவர் சொல்லலை. பிரதம அமைச்சரை பார்க்கணும்னு கேட்டிருக்கார். அதற்கு உரிய அந்த அப்பாயின்மெண்ட்டும் இவர்களுக்கு வழங்கப்படலை. அடுத்து கூட்டணி குறித்து இவர் வந்து பேசியிருக்கார். அதுல வந்து ஒரு பத்து பன்னிரெண்டு தொகுதிகள் வரை பாரதிய ஜனதா கட்சிக்கு நாங்க தர்றோம், எங்களோட கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும், இரட்டலை சின்னத்தை அவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுல, அதாவது அவருக்குன்னா அவர் தலைமையிலான அணிக்கு கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வந்து அவர் வைத்திருக்கிறாங்க. நம்ம ஒரு பொதுவா பார்க்கிறது என்னன்னா, சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அஞ்சு சீட் கொடுத்தாங்க. இப்ப அதே பாரதிய ஜனதா கட்சிக்கு பன்னிரெண்டு சீட்டு கொடுக்குறோம்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த வித்தியாசம் ஏழு சீட்டு வருது. நீங்க ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்னும் கூட சென்ற முறையை விட ஏழு சீட்டு ஜாஸ்தி கொடுக்குறோம்னு சொல்றீங்க, அதுல ஒரு அஞ்சு சீட்டு இந்த மனமாச்சரியம் ஏற்பட்டிருக்கிறவர்களுக்கு எல்லாத்துக்கும் ஆஹ் கொடுத்து அவர்களையும் அரவணைத்து இந்த இயக்கத்தை ஒற்றுமையா நடத்தினோம்னா தேர்தல் வெற்றிகள் என்பது அதிக சாத்தியங்களை கொடுக்கும்.
ஒன்று, பாரதிய ஜனதா கட்சியினுடனான கூட்டணியை எந்த அதிமுக தொண்டனும் விரும்பல. அப்படி ஒரு கூட்டணியை இவர்கள் வைத்தால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் என்ன முடிவுகள் ஏற்பட்டதோ அதே முடிவுகள் தான் ஏற்படும். அதை இவர்கள் உணர மறுக்கிறார்கள். ஏன்னா கூட்டணி இல்லைன்னா இவர்கள் வழக்குகள்ல சிறை செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். அடுத்து ஒன்றுபட்ட அதிமுக வலிமையாக இருந்தால் யாருடைய கூட்டணி தேவையில்லை. அம்மா காலத்துல இருந்ததை போல மோடியா லேடியா நாற்பதும் நமதே, நாற்பதிலும் இரட்டை இலை என்கிற அளவுல இரட்டை இலை சின்னத்துல நிற்கிறவர்களை மட்டும் நம்ம அஹ் சேர்த்து கொண்டு இந்த தேர்தலை வந்து சந்திக்கலாம். அப்ப ஒன்றுபட்ட அதிமுகவாக, வலிமையான அதிமுகவாக. அடுத்து பார்த்தீங்கன்னா திரு செங்கோட்டையன் அவர்கள் நேற்று பேசியிருப்பார். அது ஒரு சாதிய சர்ச்சையை உண்டாக்கி இருக்குது. இதைத்தான் நம்ம கடந்த காலத்துல சொல்லிட்டு இருக்கோம். அதிமுக என்பது ஊழல்வாதிகள், சாதியவாதிகள், இவர்களால் இன்றைக்கு தலைமை பொறுப்பு ஆக்கிரமிக்கப்பட்டது. நம்ம அதனாலதான் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை உருவாக்கியது சாதிக்கும் மதத்திற்கும் லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட ஒரு அதிமுகவை தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார். அவரை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் அவர்களை திமுகவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று முனைப்பு காட்டிய முன்னெடுத்த நாவலரை பாவு சண்முகத்தை அதிமுகவில் சேர்த்து அவர்களை அமைச்சர்களாக்கி அவர்களை பொதுச் செயலாளராகவும் நியமித்து வைத்தார். ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எதிரியாக கருதியதை தோற்கடிக்க வேண்டியவர்கள், வீழ்த்த வேண்டியவர்கள், அழிக்க வேண்டியவர்கள் என்று கருதியது திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும்தான், கலைஞர் அவர்களை மட்டும்தான், மற்றபடி வேற யாரையும் இல்லை. அதே போல அம்மா அவர்கள் காலத்திலையும் பார்த்தீங்கன்னா R M Veerappan, Kalimuthu, Ponnaiyan, P H Pandian, இன்னும் பல பேர் அம்மாவை கடுமையாக தரக்குறைவாக தனிப்பட்ட முறையில் விமர்சித்தவர்களை கூட அம்மா அவர்கள் அவர்களையும் அழைத்து வந்து அதிமுகவில் நீங்களும் இணைந்து பணியாற்ற வேண்டும், அப்பொழுதுதான் இது எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அதிமுகவாக இருக்கும் என்று கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தல் வரை இது புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு பயணித்தவர்களால் வழிநடத்தப்பட்ட அதிமுகவாக தான் இருந்தது. அதற்கு பிறகு அம்மா அவர்கள் ஒரு தனிப்பெரும் தலைவராக உருவெடுத்தார். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளுகிற வாய்ப்பை நாலாண்டு காலம் பெற்றாலும் கூட இந்த காலகட்டத்துல கட்சியை வலிமைப்படுத்தி அதிமுகவை ஒற்றுமைப்படுத்தணும். நீங்க எதிர்கட்சி அரசியல் என்பது ஒரு கடல்ல தத்தளிக்கிற ஒரு நிலை, எதிர்நீச்சல் போடுகிற நிலை. அப்போ ஒரு துரும்பு நம்ம கையில கிடைச்சா கூட அதை பிடித்து நாம் கரை சேர முடியுமா என்றுதான் வந்து நம்ம பார்க்கணும். அப்ப எல்லோரையும் அரவணைத்து ஒன்றுபட்ட அதிமுகவாக லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்டு, சாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு வலிமையான அதிமுகவாக தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையை தொண்டர்களை முன்னிறுத்தி எம்ஜிஆர் காலத்து அதிமுகவாக எம்ஜிஆரோடு பயணித்தவர்களையும் அரவணைத்து முன்னிறுத்தி வழிநடத்தப்படுகிற அதிமுகவாக இருந்தால் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதையும் நாம் வென்றெடுக்கலாம். மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். திமுக மீது மிக கடுமையான அதிருப்தியில இருக்கிறாங்க. அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். நாடாளுமன்ற தேர்தல் நம்ம அதிக வெற்றிகளை பெறுகிற பொழுது அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தவிர்த்து விட்டு ஒரு சுயநலத்தின் காரணமாக வேலுமணி, தங்கமணி, எடப்பாடி பழனிசாமி, சுகாதார விஜயபாஸ்கர், சி வி சண்முகம் இந்த போன்றவர்களின் சுயநலத்திற்காக மட்டுமே இந்த இயக்கம், கே பி முனுசாமி போன்ற சாதிய வெறியர்களால் முன்னிறுத்த முன்னிறுத்தப்படுகிற இந்த செயல்பாடுகள் என்பது தொண்டர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா? எண்பத்தி நாலுல எலெக்ஷன்ல நிக்கிற பொழுதெல்லாம் நான் பிஇ படிச்சேன்.
ஆமாங்க சார்.
காலேஜ்ல எல்லாம் நாம ஸ்டேஜுக்கு முன்னால உட்காந்துட்டு சத்தம் போட்டிருப்போமே ஒழிய ஸ்டேஜ் பக்கமே போறதே போனதே கிடையாது.
ம், ம். ம்.
ஆனா எம்எல்ஏ சீட்டு கொடுத்து ஆஹ் பேசுங்கிற போது கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு.
ஆ, ஆ. ம்.
அப்ப ரெண்டே இதுதான், எனக்கு எல்லாரும் ரெட்டலையில ஓட்டு போடுங்க.
ஆ. ஆ.
பார்த்தீங்கன்னா அதிமுக ஏங்க எங்களுக்கு இது போருங்க, அதான் ரெட்டலையில ஓட்டு போடுன்னு சொல்லிட்டீங்களே போதுங்க அப்படின்னாங்க.
ஆ.
கேஸ்ல என்ன காப்பாத்துங்கன்னு போய் bjp கிட்ட நின்னா நாளைக்கு அவன் என்ன பண்ணுவான், காலில் விலங்கு, அதாவது ஒரு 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 பிடிமானத்தை அவங்க கையில வச்சுக்கிட்டு தானே அப்ப நாளைக்கு அவங்க சொல்ற மாதிரி தானே இவங்க நடந்துக்கணும். அப்படி இல்லைன்னா அப்புறம் நம்ம போய் அங்க சந்திக்கணும்னு என்ன இருக்குது? இப்ப அம்மா காலத்துல அவங்கள இங்க வந்து பார்த்தாங்க, மோடியா லேடியான்னு தான் நம்ம தேர்தலை சந்திச்சாங்க.
ஆமாங்க சார், ஆமா ஆமா. ரிமோட் அவங்க
ரைட், நம்மளை பொறுத்த வரைக்கும் அதிமுகங்கிறது எம்ஜிஆர் வழியில போகணும், அம்மா வழியில போகணும், அவ்வளவுதான்.
அடிச்சு காலி பண்றது இல்லைங்க சார். அவர் வந்து ஆ.
இப்ப நம்ம என்ன பண்றோம்னா ஒரு லட்சம் பேர் அதிமுக தொண்டர்கள் ஒரு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வச்சு ஒவ்வொருத்தரும் கிளை மாதிரி நூறு நூறு உறுப்பினர்களை சேர்த்து ஒரு கோடி பேர் அந்த பட்டியலோட நம்ம வந்து தேர்தல் ஆணையத்துல கொடுத்து அந்த பொதுச் செயலாளருங்கிறது இந்த தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணுங்கிறத நம்ம சொல்றோம்.
ஆ. ம். ம். சரிங்க. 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 ம்.
தொண்டர்களுடைய ஆதரவு இல்லை, வாக்காளர்களுடைய ஆதரவு இல்லைன்னா எந்த தலைவரும் நிக்க முடியாது. இப்ப நீங்க வந்து ஜா ஜே காலத்துல பார்த்தீங்கன்னா ஜே அணி வெற்றி பெற்றது, ஜானகி அம்மா அரசியலிருந்து ஒதுங்குனாங்க. ஏன்?
ஆ.
தொண்டர்கள் ஆதரவு வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்தது. அதே அதே அதிமுக தொண்ணூத்தி ஆறுல தேர்தலில் தோல்வி அடைஞ்சது.
அப்சல்யூட்லி.
ஏன்? வாக்காளர்களது ஆதரவு அந்த தேதிக்கு இல்லை. அந்த வளர்ப்பு மகன் திருமணம் போன்ற பல பிரச்சனைகளால அதிமுக வாக்காளர்களிடத்துல ஒரு அதிருப்தி இருந்தது. அப்போ ஒரு அரசியல் இயக்கம் வெற்றி பெறணும்னா ஒன்னும் தொண்டர் பலம் இருக்கணும், ரெண்டு மக்கள் செல்வாக்கு இருக்கணும். இந்த ரெண்டு இருக்கிறவங்க தான் தலைவராக நிக்க முடியும். அப்படிப்பட்ட தலைவரை நம்பித்தான் மக்கள் வாக்களிப்பாங்க. அப்ப அதை நோக்கி வந்து நம்ம அதிமுக பயணிக்கணும். அப்படி பயணிக்காத பட்சத்துல எடப்பாடி பழனிசாமி தலைமை பொறுப்புல நீடிக்க முடியாது. அடுத்து ஒன்றுபட்ட அதிமுக தான் தேர்தல்கள்ல வெற்றி பெறுகிற அதிமுகவாக இருக்கும். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.